காலை டிஃபன் இப்போ தான் சாப்பிட்டேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மதிவாணன் இன்னைக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அவர் லீவ் ஆகிட்டார் இன்னைக்கு.
ஹாய். இருந்தாலும் லீவ்.
அவருக்கு தடுப்பு முடிஞ்சிருச்சு. ஆமாம், மொட்டை மாடிலே போய் நின்று நின்று சாயங்காலம் ஆடிக்கிட்டே இருந்தேன். இப்போ தடுப்பு முடிச்சிருச்சு. உரிய உரிய சட்டையிட்டு இழுத்துறாதடா, டிஷர்ட் உள்ளே போயிட போகுது. இந்த உரிய ஒழிஞ்சிக்கிறங்க. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாரைக்கண்ணா. எல்லாரும் வேலை வெட்டியாக இருப்பீங்க. நான் இப்போதைக்கு லைவ் போட வேணாம்டா, இருக்கட்டும்டான்னு. ஆனால் என் பையன் சும்மா இருக்க மாட்டான். இப்போ நீ தான்ப்பா பகலில் இருக்கும், அதனால லைவ் போடுவோம்ப்பா லைவ் போடுவோம்ப்பான்ட்டே தான். சாப்பிட வந்தவங்க கூட்டு வந்து லைவ் போட உட்கார வச்சிட்டேன். தம்பி ஒரு மியூசிக் கொடுப்பியா கொடு. அந்த மியூசிக்கை தான் காணோம். சரியான மியூசிக். எங்க இன்னொரு தடவை கொடுங்க.
இதை பார்த்தா அப்படி இருக்கு.
ஏய் செகண்ட்,
அதெல்லாம் கிட்ட விடக்கூடாது.
அது செகண்டு, ஒரு செகண்டுக்குள்ள சடன் சவுண்ட் வந்துடுது. ஸ்கூலுக்கு போகிறேன் கிளம்பிட்டேன். ஆமாம், யாரும் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க.
என்னது?
பால்சா பர்வீன் ஹாய், வணக்கம்.
பர்வீன். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சொல்லுங்க சகோதரி.
சகோதரியா?
ஆமாம், பர்வீன்
உங்ககிட்ட கேளுங்க.
பார்த்துக்கங்க, லீவ் போட்டிருக்கான் பாருங்க. இவனை போய் ஸ்கூலில் போயெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. லீவ் போட்டு இங்கே ஃபேஸ்புக்கில் லைவ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கான். 7வது படிக்கிற பையன்
ஃபேஸ்புக் இல்லப்பா, யூடியூப்.
யூடியூப்பில் லைவ் வீடியோ போட்டுட்ருக்கான், பார்த்துட்டு போய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும்.
தெரியட்டும், இப்போ எங்கள் டீச்சர் கூட பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
டீச்சர் எப்படா லைவ் வீடியோ பார்ப்பாங்க? அவங்க கிளாஸ் நடத்துவாங்க, அவங்க லைவ் வீடியோ பார்ப்பாங்களா?
மித்த டீச்சர் பீரியட்லாம் உட்காந்து பார்ப்பாங்க. அவ்வளோதான்.
பாருங்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்து எப்படி ஜாலியாக மொபைலில் கேம் விளாண்டுக்கிறீங்கன்னு.
ஹாய் பிரியங்கா. பாருங்க, படிக்கிற பையன் பண்ணுற வேலையை அது. என்ன அடித்தாலும் உதுத்து போடுறானுங்க. சரவணகுமார் hi bro. என்ன அடித்தாலும் கொஞ்ச நேரத்தில் மறந்துட்டேன், என் பாட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கேன். இவனுக்கு என்ன பனிஷ் பண்ணலாம் சொல்லுங்க? இவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்? தம்பி மியூசிக் போடுறா பாண்டா வருவாங்க. சரவணகுமார் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டாச்சா? அடிச்சு பத்தி விடுவா அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு.
அடிச்சு பத்தி விடுவீங்க. நின்ற இடத்த விட்டு நகர மாட்டேன்.
ஐயோ, இவனை பத்தி உங்களுக்கு சரியா தெரியாது. அம்மா அடிச்சாங்கன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்ட்டியா. குழந்தைகளை அடிக்கக்கூடாது உனக்கு தெரியாதா?
சிவகுமார் எங்க?
நாங்க மதுரை. சரவணன் நீங்க எந்த ஊரு? சரவணகுமார் நாங்க மதுரை, நீங்க எந்த ஊரு? வேலூர். Okay okay. அவர் தான் அந்த மதுரை மதி. தர்கார் பார்த்துங்க, அவர் தான் அந்த மதுரை மதி.
நாங்க தான் இதுல ரொம்ப ஜாலியாக இருக்கு. ஸ்கூல் லீவ் போட்டுட்டு
லீவு போட்டுட்டு லைவ் வீடியோ போடுறது ஜாலியாக இருக்காமா. ஒழுங்கா போய் ஸ்கூலுக்கு போயிட்டு வர விட்டு விட்டு தடுவு வந்துட்டான்.
வேணுமாப்பா.
அதான் போட்டிருக்காரு, வேலூர்னு போட்டிருக்காருல்ல. Okay bro.
என்னதான் பண்ணாலும் இந்த மியூசிக் முக்கியம். நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன் லைவ்ல.
ரெண்டு கையில பஞ்ச சுருட்டி, ரெண்டு கையில பஞ்ச சுருட்டி, ரெண்டு மூக்கிலையும் சொருகிரு.
இல்ல இல்ல, நானும் லைவ் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி உசு உசுன்னு வந்தா கொஞ்சம் டிசிப்ளின் இல்லாத மாதிரி இருக்கு. கண்ட்ரோல் பண்றேன். ஒரு செகண்ட்ல டசக்குன்னு தொட்டு.
டிசிப்ளினா இருக்கு அந்த மூஞ்சியை பாருங்க. டிசிப்ளினா இருக்கு அந்த மூஞ்சியை பாருங்க.
நாங்க I am decently person.
டிசிப்ளினி பர்சனா சொரு சொருன்னு உறிஞ்சிக்கிட்டு இருக்கியா? இதுல டீசெண்டா. Vellore okay. Hi Priyanka sister. அப்படியே லைக்கை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். உங்கள் பொண்ணான சப்போர்ட்டில் அந்த லைக்கை கொடுங்க.
சவுண்டு விட்றா விட்றா அந்த சவுண்டை. சமாளிக்கிற.
மாட்டேனே. பௌ பௌ பௌ.
கொஞ்ச நேரத்தில் வந்துடும்.
வராது பாருங்க. சவால் சுத்தமா வராது.
ஏன் மூக்கில் பஞ்சு வச்சுட்டியா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பிரியங்கா என்ன பண்றீங்க? படிக்கிறீங்களா? ஒர்க் பண்றீங்களா? எஸ். யார் இது? பிபி. எல்லாரும் மெயில் ஐடியில் ஒரு பேர் வச்சிருக்கீங்க, நீங்கள் ஒரு பேர் வச்சிருக்கீங்களா? லேடிஸா ஜென்ஸா பசங்களான்னு கூட தெரிய மாட்டேது,
அப்ப அவங்களுடைய பேர் எல்லாத்தையும் கமெண்ட்ல பண்ண சொல்லுங்க.
தெரிய மாட்டேது.
பார்த்துக்கிட்டு எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க.
லேடிஸ் பேர் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டேன். கடைசியில் ப்ரோ அப்படின்றாரு.
ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரும் லைக் போடாம கமெண்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா நைட் உங்க தூக்கத்துல ஆவியா வருவீங்க.
ஆமாம், ஆல்ரெடி நீ ஆவியாக தான் தெரியான். என்ன நைட் அவன் பாட்டுக்கு தூக்கத்தில் எழுந்திரிச்சிட்டு அவன் பாடம்
இதெல்லாம் பர்சனல் மேட்டர், பரம்பரை பர்சனல் சொல்லக்கூடாது.
மேக்ஸ் போர்டில் எழுதி போட்ட மேக்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவன் பாட்டுக்கு. XR2 அதை எழுதுங்க சொல்லுங்க அப்படின்னு இருக்கிறியா.
திடீர்னு ஒரு டவுட்டு, திடீர்னு ஒரு டவுட்டு,
அவங்க அம்மாவே பயந்துட்டா, நைட்டு என்னங்க 2 மணிக்கு எழுந்தா வேணுமா மேக்ஸ் எல்லாம் போட்டுக்கிறீங்க.
திடீர்னு ஒரு டவுட், அது என்ன வந்துச்சு கேட்கலாம்.
கனிமொழி கண்ணன், இது எனக்கு பொருந்தாது.
சொல்லுப்பா.
என்னங்க ப்ரோ உங்களுக்கு பொருந்தாது? சொல்லுங்க, அது என்னன்னு பார்த்துருவோம். எங்க வீட்டில் பயந்துட்டா, என்னடா நைட்டு இந்நேரத்தில் எழுந்துச்சு அவன் பாட்டுக்கு மேக்ஸ் எல்லாம் சொல்லிக்கிறக்கானே அப்படின்னு.
சொல்லுப்பா. நீங்களும் வாங்க லைட்டு.
யாரும் வேணாம்.
Butterfly, butterfly,
தம்பி butterfly வாசல் உள்ள வெளிச்சத்துக்கு கிளார் அடிக்குதுடா.
butterfly, butterfly.
வாசல் உள்ள வெளிச்சத்துக்கு கிளார் அடிக்குது. இங்கிட்டு வா, இங்கே வா. அந்த பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பாட்டு இங்கே வந்து பாட்டு. வாடா,
அவங்க கேட்டா போதும்,
இங்கிட்டு வா தம்பி.
அவங்க கேட்டா போதும். Butterfly, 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 where are you going?
கீழே தள்ளி விட்ட ட்ரெஸ்ஸை.
Butterfly.
இப்போதான் எல்கேஜி யூகேஜி பிள்ளை மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கேன். பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை வேற யாருக்கு போவீங்க?
அதான் கண்ணில் இருந்து
அப்படி ஸ்டாண்டாக வச்சுட்டாங்க, கையில் வச்சுட்டே இருந்தால் ஆடிக்கிட்டே இருக்கு. ஹாய் ராஜன், பரணி ராஜன் ஹாய். எங்கள் அம்மா பேர் பரணி தான். எங்கள் அம்மா பேர் பரணி, பரணி அம்மாள். தம்பி பேர் மதிவாணன். கனிமொழி கண்ணன். இது எனக்கு பொருந்தாதுன்னு போட்டிருக்கீங்க, அது என்னன்னு எனக்கும் தெரில. Hi hi Baranirajan hi. நேற்றைய பொழுது உன்னோடு, இன்றைய பொழுது என்னோடு, நாளைய பொழுது யாரோடு. வாங்க மிஸ்டர் ராஜவேல் வாங்க. மூணே மூணு லைக் தான் போட்டிருக்காங்கப்பா. சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க ரேவதி மேடம், இந்த இருக்காங்க இவங்க. வாங்க.
பேசுங்க.
இவங்க தான் என்னோட துணைவியார்
ம். ஹாய்.
ரேவதி.
என்ன இது எனக்கு பொருந்தாதுன்னாங்க, என்ன போடுங்க?
அது தெரியலை, நான் கேட்டேன், அவர் லைவ்ல இல்லை போல, வெளியே போயிட்டார் போல.
ம்.
காலங்காலத்தில் லைவ் போட்டுட்டு ஏன்டா அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? இதுக்கு முழு காரணம் அவன் தான். நானும் சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியவனை கூட்டு வந்து உட்கார வச்சுட்டேன், லைவ் போடுவாங்க பாருங்க.
நான்லாம் கிடையாது இதுக்கு சம்மந்தம்.
லீவை போட்டுட்டு அங்கே பாருங்க எப்படி தெரியாம பாருங்க.
யார் பவானி பவானி இருக்காங்க.
பவானி வரல, அங்கே பாருங்க ஓடி ஒளிகிறேன்.
ம்.
டேய் வாடா.
நான்லாம் கிடையாதுப்பா, நான் ரொம்ப தான் காரணம்.
இவன் தாங்க அதுக்கு காரணம். பார்த்துக்கங்க.
சரி, என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க?
ஸ்கூலுக்கு போகாமல் லீவ் போட்டுட்டு
பேசு.
ஓ ஓ
இனியா நினச்சி போயிடுவா.
எங்கெங்க எந்திரிச்சு போக போகிறீங்க? எங்கே வேலை இருக்காங்க உங்களுக்கு? சரி, நீங்கள் வேலை இருந்தால் வேலையை பாருங்கள்.
ம். யாரும் தெரிய வரவே ம்.
பிபின்னு இருக்கே, அது என்ன பேருங்க? உங்கள் பேர் சொல்லிட்டீங்கன்னா அடுத்து உங்கள் பேரை சொல்லி கூப்பிட்டுக்கலாம். பிபிஎஸ் அப்படின்னா நான் என்னன்னு நினைக்காத. கொஞ்சம் சொல்லுங்கள் உங்கள் பேரை. Boys or girls, gents, ladies, brother and சிஸ்டர்னு யாரும் தெரியாமல் எப்படி நான் பேசுகிறது? கேளுங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். காய்ச்சல், தலைவலி, வயிற்று வலி, வாந்தி. உங்களுடைய சிரிப்பு சூப்பர், thank you. இந்த மாதிரி வரும்போது ராஜ்குமாரா? ஹாய் ராஜ்குமார் ப்ரோ. ஒரு டைம் மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிடணும். அடுத்து அந்த காய்ச்சல், தலைவலியோ வயிற்று வலியோ மறுபடியும் இருந்தால் அடுத்த வேளை மாத்திரை வாங்கக்கூடாது. ஒரு வேளை இல்லை ரெண்டு வேளை மட்டும்தான் ஃபஸ்ட் டைம் வாங்கணும். மெடிக்கலை நீங்கள் வாங்கி சாப்பிட்றதா இருந்தால். ஹாய் ராஜராஜன். வாங்கி சாப்பிடணும். அடுத்த திரும்ப வந்து மெடிக்கலை அவங்க கேட்கல, திரும்ப மெடிக்கலை மாத்திரை வாங்காதீங்க. செலவானாலும் பரவாயில்ல, டாக்டரை போய் பார்த்துருங்க. தலைவலி எதனால் வருதுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். நமக்கு என்ன உடம்புல பிரச்சனை இருக்குன்றதும் அவங்க பார்த்துருவாங்க. அதை தவிர்த்து நம்மளாக மாத்திரை வாங்கி வாங்கி சாப்பிட்டு அது அதிகப்படி ஆகி அதை எப்படி சமாளிக்க தெரியாமல் கடைசி கட்டத்தில் அந்த ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் மாத்திரை எடுத்து கேட்கலன்னொடனே நெக்ஸ்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிருங்க. அதுலேயும் முக்கியமாக கர்ப்பமாக இருக்கிறவங்க மெடிக்கலில் மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க. டாக்டர் கன்சல்ட் பண்ணாமல் மெடிசன் எடுக்காதீங்க. அது உங்களுக்கும் பாதிப்பு, உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கும் பாதிப்பாகும். நான்லாம் பெருசாக எம்பிபிஎஸ்லாம் படிக்கலைங்க. நான் அனுபவப்பட்டதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா என் மிஸ்ஸஸ் அந்த மாதிரி இருக்கிற டயத்தில் பல்லு வலிக்கு மெடிக்கலில் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டேன். பல்லு வலி அவள் வேதனையை தாங்க முடியலையே, பல்லு வலிக்குதுன்னு சொல்கிறாளே, நான் மாத்திரை வாங்கி கொடுத்துட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு நான் பட்ட வேதனை அதுக்கு மேலே. அதனால தான் சொல்கிறேன், அந்த மாதிரி இருந்தால் தயவுசெய்து டாக்டரை பார்க்காம மாத்திரை மருந்து எடுத்துக்கிறாதீங்க.
ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் போனால் அவங்க உடனே பார்த்து உடனே சரி பண்ணிடுவாங்க. நம்ம மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு கேட்கல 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 கேட்கலன்ட்டு இந்த மெடிக்கலில் அந்த மெடிக்கலில் கேட்கும், இந்த மெடிக்கலில் விட்டு அந்த மெடிக்கலில் கேட்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மெடிக்கலாக வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு கடைசியாக முத்துன பிறகு ஆஸ்பத்திரி போகக்கூடாது. இது ஓரளவு படித்தவங்களாம் ஓரளவுக்கு எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன். எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் படிப்பறிவுலாம் கம்மி தாங்க. நாங்கள் ஏதோ நான் 7வது தான் படிச்சிருக்கேன். 7வது நம்ம ஜெயந்திபுரம் பாரதியார் ரோட்டில் இருக்க நீதிராஜன் நடுநிலை பள்ளி, அதில் படிச்சிருக்கேன். Hi Tom and Jerry. Tom and Jerry ஹாய்னா என்ன பேரே தெரியல எனக்கு. சரி, ஓகே, ஹாய். கிட்டத்தட்ட ஒரு லாக்டவுன் வந்து போட்ட அந்த டைம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷம் 2 மாதம் இருக்கும். இவங்க ஆஸ்பத்திரிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வெளியே வர அவ்வளோ நாள் ஆஸ்பத்திரியிலேருந்து ரொம்ப சிரமப்பட்டு அவங்கள இன்றைக்கி காப்பாற்றி இன்றைக்கி நடமாட வச்சுருக்கோம். இது உங்களுக்கு நைட்டோ இல்லை நாளைக்கு உள்ள வீடியோலையோ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் என்ன நடந்துச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டேன். எங்கள் குடும்பம்லாம் பெருசுங்க. எங்கள் அம்மா கூட பிறந்தவங்களாம் 12 பேர். 12 பேர். சித்திக நிறையா சித்தி தான். சித்தி எல்லாருமே ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு ஊரில் இருக்காங்க. மாமா 6 5 மாமா இருக்காங்க. ஒரு மாமா சின்ன வயசுல இல்லை, 5 மாமா இருக்காங்க தாய் மாமா. அந்த 5 மாமாலாம் இப்போ சமீபத்தில் ஒருத்தர் தவறிட்டார். அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி ஒருத்தர் தவறிட்டார். இப்போ மிச்சம் இருக்க தாய் மாமாங்கள்லாம் 3 பேர் தான் இருக்காங்க. ஏன் சொல்கிறேன்னா, இவ்வளோ பெரிய குடும்பம் ரொம்ப பெருசு. ஆனால் என் ஒய்ஃபுக்கு முடியாமல் போனப்ப பக்கத்தில் இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணவோ பார்க்கறதுக்கோ ஒரு ஆளும் வர முடியவில்லை, வரலை. ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயந்தான். அதை இன்றைக்கி ஷேர் பண்ணால் இல்லை, இன்றைக்கி நைட்டு இல்லைன்னா நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதை விவரத்தை சொல்கிறேன். எனக்கு இதுக்கு மேலே சொல்ல முடியலை. சிரிச்சுக்கிட்டே இருக்க முகத்தில் திடீர்னு கண்ணீர் வந்தாலும் வந்துடும். சரி, ஓகே, நான் லைவ் அதோட க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, அனைவருக்கும் பாய்.